ஆவணி மாதம் எந்த நாளில் வாஸ்து பூஜை செய்து கட்டட வேலையை துவங்க வேண்டும்? சார், அதில் 2 நேரம் சொல்லப்பட்டிருக்கே, எந்த நேரத்தில் பண்ணணும்? ஆவணி மாதம் 6ஆம் தேதி 22/8/2025 வெள்ளிக்கிழமை, சிறப்பான நாள். அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே 12:56க்கு அப்புறம் அமாவாசை வேறு ஸ்டார்ட் ஆகிடுது, ரொம்ப சிறப்பு. அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் ஒரு வேளை தூங்குவது ரொம்ப நல்லது. அதில் பாருங்கள், எப்போவுமே வாஸ்து வந்து ஒரு வருடத்திற்கு 8 வாஸ்து உள்ளது. அதில் ஒரே ஒரு வாஸ்து நாள் மட்டும் வந்து ஆவணி மாதத்தில் வர்ற நேரம் வந்து மாலையில் இந்த 3:18லேருந்து 3:54க்குள்ளே தான் வந்து வாஸ்து பகவான் கண் விழிக்கிறார். அப்போ இந்த கேலண்டரில் போட்டிருக்கிறது பிழையாக ரொம்ப காலமாக இந்த ஆவணி 6ல் சொல்லப்பட்ட 7:23 to 7:59ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஸோ இதுதான் ஒரிஜினலான நேரம். இந்த நேரத்திலேயே நீங்கள் செய்யுங்க. நிறைய அன்பர்கள் வந்து காலையில் தானே சார் சூரிய உதயத்தை அப்போவே நம்ம செஞ்சிடணுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கத்திலையும் பிரதான வாஸ்து நூல்கள்லையும் 3:18லேருந்து 3:54 PMக்கு பண்ண சொல்லியிருக்கு. 1, வெள்ளிக்கிழமை மாலையில் பண்ணுறது சிறப்பு. 2, முக்கியமாக அமாவாசையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ மாலையில் செய்யுங்க. நிறைய இடத்துல அடியேன் வாஸ்து பூஜை போயிட்டு செய்து வைக்கின்றேன். அதில் வந்து இந்த நேரம் தான் வசதியான நேரம், அதிலேயே செயல்படுங்க. வணக்கம்.